ஹேம்டன் லைனால திரும்பி கோல் ரோட்டுக்கு நடந்து போகிற வழியில் நான் வந்து இப்போ ஏர்போர்ட்டுக்கு போகிற வரைக்கும் எனக்கு இன்னும் 2 மணித்தியாலம் இருக்குது. 2 மணித்தியாலம் ஹோட்டல் ரூமுக்குள்ளே இருந்து என்ன செய்யறதுன்னு போட்டு இப்போ தான் ஞாபகம் வந்துச்சு. வாய்ஸ் வரைக்க 2-3 சாமான் திங்ஸ் சொல்லிவிட்டவா வாங்கிட்டு வர சொல்லி இப்போ அதை இந்த 2 ஹவர்ஸுக்குள்ளே போயிட்டு வாங்கிட்டு வரோம்னு நான் இப்போ நேராக கோல்ட் ரோடு Wellawatta கோல்ட் ரோட்டுக்கு நடந்து போய் கொண்டிருக்கேன். ஃப்ளாட்ஸ்லாம் அப்படி கூடுதலாக Tamil ஆட்கள் தான் இங்கே இருக்கிறேன். போய்கொண்டிருக்கிற ரோட்டுக்கு பேர் வந்து 33வது குறுக்கோளுங்க. இதால் நான் நேராக போனால் கோல்டு ரோடு வரும். கோல்டு ரோட்டில் தான் Wellawatta யில் கூடுதலான கடையில் இருக்குது. இப்போ அதில் போயிட்டு வாய்ஸ் சொல்லிவிட்டு சாமானை போய் பார்ப்போம் அங்கே இருக்குது. வந்து 2 ஹவர்ஸ் எனக்கு காணும் நினைக்கிறேன். 2 ஹவர்ஸுக்குள்ளே வந்துடணும். வந்து டாக்ஸி அடித்து ஏர்போர்ட்டுக்கு போகணும். இதில் பார்த்தீங்களா கடையெல்லாம் இருக்குது. இப்போ இதுலேருந்து கடை ஸ்டார்ட் பண்ண விழிக்குது. இதுதான் கோல்டு ரோட். இது ஒரு கோல்டு ரோட்டில் வந்து அதில் ஒரு வெஜிடபிள் கடை ஒன்று இருக்குது. சிங்கள தொதல் எங்கே வாங்கலாம்னு அந்த பொடியனை கேட்டேன். அவன் சொன்னா வந்து இந்த பொம்பை ஸ்வீட்ஸ்லேயே இருக்குமா, போய் பார்ப்போம். பொம்பை ஸ்வீட்ஸில் சிங்கள தொதல் இருக்கா தெரியல, இவங்க போய் கேட்டு பார்ப்போம். இல்லை அதில் ஒரு காந்தி லட்சுமியில் ஒரு பிக்சர் இல்லை பாருங்க, இந்த கருவேப்பிலை இதான் கருவேப்பிலை பார்த்தீங்களா? கருவேப்பிலையே கொத்து கொத்தாக விற்கிறாங்க. இங்கே எண்டுக்கு அவ்வளோ விற்க முடியும்னு நினைக்கிறேன். இந்த ஒருத்தன் இதான் இந்த காந்தியில் வச்சுன்னு சாப்பாடு சரியில்லைண்டாங்க. அப்போ வந்து அதில் அந்த இது இருக்குது பொம்பை ஸ்வீட்ஸ் வந்து பார்ப்போம். அங்கே இருக்க தெரியாது. தொதல் இருந்தால் ட்ரை பண்ணி பார்ப்போம். அன்றைக்கி 4 கிலோ தொதல் வாங்கினால் அது எங்களை வீட்டுக்கு தான். நானாக வந்து இன்றைக்கி ஆர்டர் பண்ணினது வந்து ஊருப்பட்ட பேர் லண்டன்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். நிறைய தொதல் பண்ணுறேன்னு சொல்லி இங்கே இருக்க தெரியல. பார்ப்போம். சிங்கள தொதல் இருக்கா இங்கே? எங்கே எடுக்கலாம் சிங்கள தொதல்?
சரியா பொம்பை ஸ்வீட் தனியாக ஒரு பொம்பை ஸ்வீட் இருக்கு அழகா
எங்கே பொம்பை ஸ்வீட்ஸா எங்கே இருக்கு?
தனியாக எட்டடிக்கு.
ஆ ரைட்டாங்க. இந்த பாருங்க, பாஸ்கெட் மாதிரி பாஸ்டன் ஓட்டத்தை பார்த்தீங்களா? வசந்தம் ஸ்டோர்னு போய் பார்க்கட்டா அங்கே இருக்கா சிங்கள தொதல். இங்கே இருந்து 50 மீட்டருல போயிட்டு ரோட்டை க்ராஸ் பண்ணி போகட்டா அப்படின்னு ஒரு ஐயா சொன்னார். போய் பார்ப்போம் அங்கே இருக்கான்னு. இந்த தொதல் வந்து இந்த பாருங்க, கருப்பட்டி தொதல் இதில் 1 கிலோ வாங்குறேன். அப்புறம் கேஷ்யூ தொதல் இன்னொரு இதுலேயும் 1 கிலோ வாங்குறேன். அப்புறம் இந்த கேஷ்யூ மஸ்ட் இப்போ அவருக்கு சேர்த்து வாங்குறதுக்காக வாங்குறேன். இங்கே வந்து இந்த பேருந்து இதில் வந்து இந்த ஜிஞ்சிலி போல் வந்து 1 6 பவுனா இது சரியான இந்த ஸ்ட்ராங்கான எழுப்பா போல இருக்கு. இப்போ இதுலேயே மாதிரி கொஞ்சம் வாங்குறேன்.
7980.
நான் வந்து தொதல் வாங்குறது வந்து இந்த எபிரோன்ற ஒரு ஸ்வீட்ஸ் கடையில் தான் நான் இந்த தொதலை வாங்குறேன். பாருங்க, இந்த இதான் அந்த இது Wellawatta ரோட்டில் கோல்டு ரோட்டில் இருக்கிற அந்த எபிரோன்ற ஒரு ஸ்வீட்ஸ் கடையில் தான் பார்த்தனோடய அதில் இருந்துச்சு அந்த தொதல். அப்போ தான் நான் டக்குன்னு வாங்கிட்டேன். எனக்கு வந்து பேக்கில் 4 கிலோவுக்கு தான் கேப் இருக்குது. அந்த 4 கிலோவுக்கும் இவ்வளோத்தையும் வாங்கிட்டேன். இப்போ இது நான் வாங்கினா வந்து மொத்தமாக வந்து 4 கிலோவும் 35 கிராமு. எனக்கு வந்து பேக்கில் 4 கிலோவுக்கு தான் கேப் இருந்துச்சு. இப்போ நான் என்ன செஞ்சேன்னா அதை போட்டுட்டு போவோம். ஏர்போர்ட்டில் என்ன சொல்கிறாங்க தெரியும், லொட்ஸ் வாங்கிக்க, இல்லாட்டி இந்த ஷோல்டர் பேக்கெலாம் மிச்சத்தை போடணும். பார்ப்போம், ட்ரை பண்ணி கொண்டு போவோம். இவ்வளோதான். நான் இப்போ வேறு ஏதாவது இப்போ இன்னும் 1.5 ஹவர்ஸ் இருக்குது. டாக்ஸி கால் பண்ணுறதுக்கு எங்கேயா சுற்றி பார்த்துட்டு திருப்பி நம்மளோட ஹோட்டலுக்கே போவோம். ட்வின்ஸ் கையை கோத்தபடி போயினா ரெண்டு பேரும் ட்வின்ஸ் போல இருக்கு. ஒரே மாதிரி பேக், ஒரே மாதிரி உடுப்பு, ஒரே மாதிரி செருப்பு, ஒரே மாதிரி நடை. அதுக்கு இந்த காந்தி லட்சில் போயிட்டு ஒரு பிளேன் ஒன்று குடிப்போம். இங்கே பியூர் வெஜிடேரியன் ஷாப்பாக இருக்குது, போயிட்டு ஒரு பிளேன் ஒன்று குடிப்போம். இங்கே காந்தி லாட்ஜ் பற்றி கொஞ்சம் பேடாக தான் ரிவ்யூ சொன்னாங்க. காந்தி லாட்ஜ் வந்து உதவாத அது இதுன்னாங்க. ஆனால் பார்த்தா ஆட்கள் இருந்து சாப்பிட்றத பார்த்தா ஏதோ நல்ல சாப்பாடு கடை போல இருக்கு. ஏண்டா ஊருப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அங்கே பார்த்தேன்டா எல்லாம் நல்ல மாதிரி எல்லாம் சாப்பாடு ரோடு ஏதோ பிரச்சனை போலடாங்க, சும்மா கதை கட்டுறாங்களோ தெரியாது. ஆனால் உண்மையில பார்த்தா ஒரு தரமான உணவகம் போலான்னு இருக்கு. அதை பார்த்தா நான் சும்மா ஒரு பிளேன் குடிச்சிட்டு வந்துட்டு இது இருந்து பார்த்தேன். பாக்கிய தான் தெரிஞ்சது இது ஒரு கொஞ்சம் தரமான சைவ ரெஸ்டாரண்ட் போல இருக்கு. இப்போ வந்தீங்கன்னா பாருங்க, இதில் Wellawatta போலீஸ் ஸ்டேஷன். இதால் பார்த்தீங்கன்னா இதுதான் Galle road, Wellawatta main Galle road. இப்போ கடைசியாக ஒரே ஒரு கடைக்கு போக கூடாங்க. என்னென்னா பாருங்க, இங்கே எல்லாம் தேங்காய் எல்லாம் திருவி கொடுக்காங்க. பாருங்க, இந்த அவர் வந்து தேங்காய் எல்லாத்தையும் திருவி கொடுக்குறாரு. எல்லாம் பூ மாதிரி திருவி கொடுக்குற ஆட்களுக்கு. இங்கே Colombo ல ஆட்கள்லாம் பிஸி லைஃப் தானே, தேங்காய் திருவ கூட டைம் இல்லை. அப்போ இங்கேயே திருவி கொண்டு போகிறது நல்ல ஒரு லைஃப் தான். ஏன்னா கிளாசிக் கலெக்ஷன் இருக்குது. இங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த எவ்வளோ எவ்வளோ சாமான்லாம் இங்கே பாருங்க, எல்லாம் சிலையெல்லாம் வந்து கிளாசிக் கலெக்ஷனாக பயங்கர விலை போல. வாவ். அங்கே கடைக்குள்ள போய் வீடியோ எடுக்கலாமான்னு கேட்டேன். நான் அங்கே வந்து வீடியோ எடுக்கலாதான், ஃபோட்டோ மட்டும் எடுக்கலாமா? அப்போ நான் டக்கு டக்குன்னு ஃபோட்டோ எடுக்க போக வேண்டிய இடம் அந்த பஸ்ஸுக்கு பின்னால் இருக்கே பாட்டாண்டு, அங்கே தான் போகிறேன். இப்போ வந்து சைஸ் 6க்கும் 7க்கும் 2 செருப்பு வாங்கணும். அது வீட்டுக்கு போடுறதுக்கான செருப்பு இங்கே இருக்கணும், போய் பார்ப்போம். இங்கே தான் போய் வாங்க போகிறேன். நான் 6ஆம் நம்பர் செருப்பும் 7ஆம் நம்பர் செருப்பும் பார்க்குறேன். வீட்டுக்கு போடுறதுக்கு கொஞ்சம் நல்ல வடிவான செருப்பாக பார்க்குறேன். இப்போ என்ன செருப்பு காட்டினாலும் நீங்கள் அதுக்கான சைஸில் தருவீங்களோ?
ஆனால் இதில் இருக்கிற மட்டும்தான் இருக்கும்.
இருக்கிறது மட்டும்தான் இருக்குது. ஒவ்வொரு சைஸ்.
இது ஆறா? இதில் ஆறு இருக்கா?
இல்லை, ஆறு.
இதில் ஆறு. இந்த இதில் இருக்கா ஆறு? இது ஆறு. ஓகே, இது ஆறா? ஆறா ஒன்பதா?
இது
இந்த ஆறு இங்கே இருக்கா?
கொஞ்சம்.
வித்தியாசமாக ஒன்று பார்ப்போம். இதில் பாருங்க, லேடிக்கு ஏழுல பாருங்க. இதில் ஆறு சைஸ் ஆறா? சரி, ஓகே. இப்போ வந்து ரெண்டு செருப்பு வாங்கியாச்சு. இதில் வைக்கட்டா? இதில் வைக்கிறேன்னா இந்த வைஃபுக்கு, இது மகனுக்கு. போயிட்டு வரேன், போயிட்டு வரேன். See later. Bye bye. இப்போ நேராக அந்த ஹோட்டலுக்கு போகிறோம். வந்த அலுவலெல்லாம் முடிஞ்சுது. கடைசியாக பாரு, இதுதான் Wellawatta டவுன். இங்கேருந்து லீவ் பண்ணி கொண்டு இருக்கிறேன். இப்போ நேரம் வந்து சரியாக 11 மணி. பிள்ளையாட்ட சிலையெல்லாம் வச்சிருக்கு. எங்கள்கிட்ட தமிழாக்களோட கடைகளாக கிடாங்க. பாருங்க, எல்லாம் வேலைக்கு போகிற ஆட்கள்லாம் எவ்வளோ பிஸியாக இருக்கணும்னு. இது இப்போ வந்து இந்த கையில் மட்டும் ஒரு 4 கிலோவுக்கு மேலேயான சாமான் பாரத்தோட கிடக்கு. அது பாட்டு கேட்குது இங்கே. Tamil பாட்டு கேட்குது. இதில் தமிழாக்களோட கடை ஒன்று இருக்குது, உடுப்பு கடை. இந்த மாங்காய் முருங்கை இலையெல்லாம் விற்கிறாங்க. ஒரு சின்ன சந்தையில் வச்சு வெஜிடபிள் விற்கிறாங்க. இதில் அந்த மூலையில ஒருத்தன் வெஜிடபிள் விற்கிறான். பின்னேரத்தில் இந்த கடைக்காண்டி பார்த்தா சரியான பிஸி. சனவெல்லாம் வந்து இங்கே மொய்க்கிறாங்க. அவங்களுக்கு தூர இடத்துக்கு போயிடாதானே, நடந்து திரியிற சனவெல்லாம் வந்து இப்படி இப்படி பக்கத்துலேயே வந்து வாங்கிடுவாங்க. சுட்டி கடை வந்து இதில் ஒரு வெஜிடபிள் மார்க்கெட். இந்த ஒருத்தர் வாசலில் வச்சு கருவேப்பிலையெல்லாம் வித்துட்டு இருக்கிறார்.
කට්ටකට නූලක් දාගන්න පුළුවන්.
இப்போ வந்து 32வது ஒழுங்கில் நிற்கிறேன். நான் போக வேண்டியது 33வது ஒழுங்கு. அதாவது வந்து அடுத்த ஒழுங்கு. அடுத்த ஒழுங்குக்கெல்லாம் நான் திரும்பினேன்டா நேராக என் ஹோட்டலுக்கு கொண்டு போவோம். எங்களை லொச்சுக்கு கொண்டு போவோம் அந்த 33வது இதில் திரும்பினா. இந்த பாருங்க, இந்த வாசல்ல ஒருத்தன் வந்து ரம்புட்டாம்பழம் வச்சுட்டு வித்துட்டு இருக்கான். ரம்புட்டான் விற்கிறா அதில். இந்த இப்படி இந்த கடையில் பாருங்க, எல்லாம் வெளியில வச்சு பழங்கள் எல்லாம் விற்கிறாங்க. இந்த பாருங்க, அந்த கடையில அவ்வளோ சனம் பிஸியாக நிற்குது. ஒரு போய் பார்க்கத்தான் வேணும், என்ன அப்படி விற்கிறாங்கன்னு. எல்லாம் வெஜிடபிளாக இருக்கும்.
முழுக்க பழம் விற்கிறா. இங்கே எல்லாம் வெஜிடபிள், எல்லா வெஜிடபிளும் அந்த வெஜிடபிள் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்து இங்கே வச்சு விற்கிறா. இதுலேயும் ஒரு வெஜிடபிள் கடை ஒன்று இருக்குது. இது எங்களோட Tamil ஆக்களோட கடை போல இருக்குது. இது சிங்கள ஆளுடைய கடை. எல்லோரும் சிங்கள சனம் தான் இதில் வந்து வாங்குறாங்க. இப்போ அவளை பார்த்தா சிங்கள ஆள் மாதிரி தான் தெரியுது. இது சிங்கள கடை. இந்த இதில் பார்த்தீங்கன்னா ரச்சி விற்கிறாங்க, கோழி இறைச்சி. பார்த்தீங்களா, இதில் கோழி இறைச்சி எல்லாம் விற்கிறாங்க. இந்த இதால் வந்து பார்த்தா ஒரு சாராய கடை. விடிய காத்தாலேயும் சாராயம் வாங்குறாங்க. 11 மணி கூட ஆகல, எல்லாரும் சாராயம் வாங்குறதுலேயே எப்படி அடிக்கிறாங்க. இங்கே இதில் ஒரு இளநீ கடை இருக்குது. இளநீ குடிக்கலாம் தான், நல்ல வெயிலுக்கு வேணாம். நான் ஏர்போர்ட்டுக்கு போகிற வழியை போய் பார்ப்போம். இப்போ நான் 33வது ஒழுங்கை நோக்கி நடந்து போய் கொண்டிருக்கிறேன். கடைசியாக அந்த அண்ணன் கடையில் ஒரு பிளேன் ஒன்று குடிப்போமா? ஒரு பிளேன் ஒன்று குடிச்சிட்டு போய் பேக்கிங் பண்ணுற வேலையை பார்ப்போம். நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, என் உடுப்பெல்லாம் பேக் பண்ண அப்புறம் ஊபருக்கு தான் அடிக்க போகிறேன். ஊபருக்கு அடிச்சுட்டு தான் நான் ஏர்போர்ட்டுக்கு போக போகிறேன். ஊபருக்கு வந்து ஒவ்வொரு அவருக்கும் வித்தியாசம் வித்தியாசமான ப்ரைஸ் காட்டுது. நான் வந்து 12 மணிக்கு ஊபர் அடித்தா 1 மணிக்கு ஏர்போர்ட்டுக்கு போகிற மாதிரி, 1 மணிக்கு போனாலும் எனக்கு வந்து ஃப்ளைட் வந்து 5 மணிக்கு, 5 மணிக்குண்டா 2 மணிக்கு நான் ஏர்போர்ட்டில் ரெண்டே ஆகணும். அப்போது 1 hour ஏர்லியாக வலிக்கிட்டேன்டா அவங்க போய் இறங்குவேன். 1 hour ஏர்லியாக இறங்கிடுவேன். Okay, hello hello. தெரு துப்புரவு தொழிலாளியாக இருந்தாலும் முகத்தில் எவ்வளோ சந்தோஷமாக இருந்து தொழிலை செஞ்சுட்டு இருக்கா. அதனால் அந்த நான் அதில் ஒரு சின்ன ஃபோட்டோ எடுத்தேன். துப்புரவு தொழிலாளி மாதிரிலாம் வந்து ரோட்டு எப்படி எல்லாம் துப்புரவு செஞ்சுட்டு இருக்கிறேன். சும்மா இருக்கிறேன்டா யாராவது ஏதோ ஒரு வேலை செஞ்சோண்டே தான் இருக்கணும். ஏன்னா இங்கே வாழ்கிறது அப்படி, வாழ்க்கை செலவெல்லாம் அப்படி. சும்மா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கே எவ்வளோ கோஸ்ட் ஆகும். சாப்பாடெல்லாம் பயங்கர கோஸ்ட் Colombo இல் இருக்கிறேன்டா கூடுதலாக. இப்போ இலங்கையே அப்படி தான் ஆகிட்டுது. இலங்கையில் இருக்கிறேன்டா இப்போ சரியான கோஸ்ட். ஆனாலும் செலவெல்லாம் இங்கே பார்த்தேன் எல்லாம் நல்லா சந்தோஷமாக தான் இருக்கணும். யூகே மாதிரி குரம்பியாக மூடியாக மிசரபுளாக இல்லை. இங்கே எல்லா முகத்துலேயும் சிரிப்பும் சந்தோஷம் தான் இருக்குது. மக்கள் இருக்கிற அப்பார்ட்மெண்ட் பாருங்க. இந்த தொங்கலில் ஒருத்தன் நின்று வேலை செய்கிறான். இங்கே இதெல்லாம் பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ். நாம் போய் நம்மளோட ஃப்ரெண்டோட டீ கடையில் போய் இன்னொரு பிளேன் ஒன்று அடிப்போம். பாவம் அவருக்கும் பிஸ்னஸ் கொடுப்போம். எனக்கும் இப்போ டைம் போகுதில்லை, 1 hour இருக்குது. 1 ஹவருக்குள்ளே ஏதாவது செய்யணும். சரி, அவர்கிட்ட போயிட்டு ஒரு பிளேன் ஒன்று அடிப்போம். இதுதான் நான் அந்த சொன்ன அந்த டீ கடை. அந்த பாருங்கள், அந்த குடையோட இருக்குது. இந்த டீ கடையில் தான் நான் போய் இன்னொரு டீ ஒன்று குடிக்க போகிறேன். இந்த மகாராஜா இதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இது டீ கடையில் இப்போ கடைசி டீ குடிக்கிறதுக்கு நான் வந்து நிற்கிறேன். வந்துட்டு டீ குடிச்சிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ரோடு தெரியுது, அந்த ரோட்டிலே தான் இந்த ஹோட்டல் இருக்குது. அந்த வெள்ளை கலர் பில்டிங்கு, அந்த வெள்ளை கலர் பில்டிங் தான் நான் இருக்கிற ஹோட்டல். இங்கே தான் நார்மலாக நான் டீ குடிக்க வர்றது. அந்த டீ குடிச்சிட்டு இப்போ போயிட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணி போட்டு வெளியில் வர சரியாக இருக்கும்.
அப்படியே நடந்து வந்து ஹாம்டன் லைன் தாண்டி அந்த அதெல்லாம் டீ குடிச்சிட்டு வந்து அப்படியே ஹாம்டன் லைன் தாண்டி இந்த டயா ரோட்டுக்கு வந்துட்டு இந்த டயா ரோட்டில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியுது சுமங்கலி ரெஸ்டன்ட்டு. இங்கே தான் நான் இருக்கிறது. நாம இப்போ வந்து நான் ஊபருக்கு அடிச்சுட்டு நான் ஊபருக்கு ஃபோன் பண்ணி ஐ மீன் ஊபருக்கு ஆர்டர் பண்ணிவிட்டு நான் இப்போ நிற்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த லக்கேஜெல்லாம் இந்த இருக்குது, ரெண்டு லக்கேஜ். இந்த அண்ணன் தான் வந்து ஹெல்ப் பண்ணின, லக்கேஜ் கொண்டாடுறதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணினார். இப்போ அவர் வெயிட் பண்ணிட்டு நிற்கிறார், ஊபர் வர மாட்டேன். இப்போ ஊபர் இதில் வரும். அப்படியே நான் அந்த ஊபரில் ஏர்போர்ட்டுக்கு போகிறேன். இதான் நான் தங்கியிருந்த லாட்ஜ் பாருங்க. இந்த மேலே இருக்க சுமங்கலி ரெஸ்ட்டுன்னு இதான் அந்த லாட்ஜ். இப்போ நான் ஊபர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ இதால் வருவாருன்னு நினைக்கிறேன். இந்த ரோட்டால் தான் வருவான் Uber. One second. Okay, now I'm going to airport.
Actually, this is
It's a Peliyagoda. This is a fish market I came.
yeah, it was built very recently.
Oh, that's where I went today.
Mm, yeah,
This morning I went there. <laughs>
move everything from Pettah like that. Yeah.
Yeah. இங்கே தான் நான் வந்தேன்.
That's the fish, and this is the vegetable market.
This is vegetable market.
Yeah, this is vegetable.
Yeah. இந்த நான் fish market பார்க்குறதுக்கு. Mosquitoes, okay.
That is what new system.
I am entering the airport.
Maybe another 2-3 years.
இப்போ ஏர்போர்ட்டில் இறங்கி உள்ளுக்குள்ளே வந்துட்டேன். இப்போ இன்னும் வந்து எனக்கு வந்து கேட் ஓப்பன் பண்ணலைன்னு இடத்துல இந்த நிகா வெல்னஸ்ன்ற ஒரு இதில் ரெண்டு சீட் போட்டிருந்துச்சு. இது பாருங்கள், இந்த மசாஜ் பண்ணுற சீட்டாக $15. ஒரு என்ன 15 ஹாஃப் அன் ஹவருக்கு சூப்பராக தான் இருக்குது பாருங்க. இது இருக்கிறேன் சும்மா இதெல்லாம் வந்து மசாஜ் பண்ணி கொண்டு இருக்குது. என்ன போட்டு இது பாருங்க. இதில் முழு பார்த்தீங்கன்னா அப்படியே கால் எல்லாத்தையும் பாதத்திலேருந்து அப்படியே பாதத்திலேருந்து மசாஜ் பண்ணுது. இந்த அப்படியே பின்னுக்கு அப்படியே பேக் மசில்ஸ் எல்லாத்தையும் மசாஜ் பண்ணுது. குத்தி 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 வார மாதிரி வீடியோ பாடுறேன். எல்லா மசாஜ் நல்லா இருக்கு. ஓ my God. இப்போ அந்த மசாஜ் சேரில் ஒரு மசாஜ் இருந்துச்சு ஹாஃப் அன் ஹவர். அதில் நான் ஒரு 20 நிமிஷம் நித்திர கொண்டிருப்பேன். சூப்பராக இருந்துச்சு. இப்போ எந்த ஃப்ளைட் வந்து கேட் ஓப்பன் பண்ணுறதுக்கு இன்னும் 1 hour and 1.5 hours இருக்குது. காஃபி தான் வச்சுக்கிறாங்களா. வெறும் டீ குடிக்கிறதுக்கு ஒருத்தரையும் காணையில். இந்த கேட் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஒன்றும் செய்யறாது. அப்போது டீயை பார்ப்போம், ஃப்ளைட்டுக்குள்ளே குடிப்போம். இந்த கடைக்குள்ளே காஃபி வாங்கி குடிக்கிறதுக்குன்னு வாங்க வந்த இடத்துல பாருங்க. இதில் நல்லா ரெண்டு வாடகை சைஸை பார்த்தீங்களா, எனக்கு பெருசு. ஏகோ சக்ஸஸ். ஒரு மாதிரி பிளாக் காஃபி பிளாக் டீ வாங்கிட்டேன். இப்போ ஓவர் 10 ஹவர்ஸ் ஃப்ளைட் எனக்கு தான் கொஞ்சம் கலக்கமாக இருக்குது. 10 ஹவர்ஸ் ஃப்ளைட் என்ன 10 hours at least 13 hours flight open பண்ணிட்டாங்க. ஃப்ளைட்டுக்குள்ளே பாருங்கள் மக்களே, இதுதான் பஹ்ரைன் ஏர்போர்ட். பஹ்ரைன் ஏர்போர்ட்டில் ஒரு வித்தியாசமான ஒரு சிற்பம் ஒன்று வச்சிருக்குது. என்ன சிற்பம்னு தெரியல. ரெண்டு பெரிய வட்டம். என்னவா இருக்கும் அடுத்த பாகத்தில்? அங்கே என்னடா பரவலுக்கா? என்னடா கண் மாதிரி ஒன்று கிட்ட போய் பா. ஓ, இதுக்குள்ள அவன் இஸ்லாமிக் எழுத்துலாம் இருக்கு. இந்த உலகம் கூறி இருக்கு. அதில் ஏதோ அவன் அராப்பில் ஏதோ ஒன்று இருக்கு. இதெல்லாம் ஸ்க்ரீன் வந்து ஒரு 3D type TV screen பாருங்க. இது வந்து இந்த ஒரு சதுரம் மாதிரி இருக்கு. Hello, bring it inside, bring it inside.